நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்கள் அன்பிற்கினிய rj மெர்சி. இன்றைய நாளில் உங்கள் அனைவருக்குமே ஒரு சுவாரஸ்யமான கொஞ்சம் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் சொல்ல வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, கடந்த அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி அன்று திரை அரங்குகளில் ரிலீஸ் ஆகி அனைவராலேயுமே கொண்டாடப்பட்டு வருகின்ற திரைப்படமாக காணப்படுவது தான் அமரன் திரைப்படம். இந்த திரைப்படமானது ஒரு indian இராணுவ அதிகாரியான முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டு அனைத்து ரசிகர்கள் மத்தியிலுமே வரவேற்பை பெற்று இன்றும் திரையரங்குகளை வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கு. இந்த நிலையில படக்குழுவானது இந்த திரைப்படத்தினுடைய ஓடிடி தள வெளியீடு எப்போ அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த திரைப்படமானது வருகின்ற 5ஆம் திகதி Tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி ஆகிய மொழிகளில் ஓடிடியில் ரிலீஸ் ஆக இருக்குது. ஆகவே இந்த திரைப்படத்தை இன்னும் பார்க்காதவங்களாக இருக்கட்டும், இந்த திரைப்படத்தை மீண்டும் மீண்டும் பார்க்க ஆசைப்படுறவங்களாக இருக்கட்டும், உங்கள் அனைவருக்காகவுமே இந்த படத்தை படக்குழுவானது வருகின்ற 5ஆம் தேதி ஓடிடியில் ரிலீஸ் ஆக இருக்காங்க. ஆகவே இந்த திரைப்படத்தை அனைவரும் பொழுது கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியோட செய்தியோட நான் இந்த நிகழ்ச்சியை முடித்துக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.